பெருந்தமிழர், தமிழ் தேசிய புரட்சியாளர், பொது உடைமை சித்தாந்தத்தை இந்த மண்ணிலே விதைத்த ஐயா கல்லுவிரானுடைய 100வது ஆண்டு நினைவு நாள்.
வணக்கம் தோழர், சொல்லுங்க. இருக்கிற தோழர், நிகழ்ச்சியில் இருக்கேன்.
உங்களை எல்லாம் இங்கே எங்களுக்கு முன்னோர்கள், அன்று அந்த களப்பணியிலே நின்றவர்கள், ஆதிக்க வர்க்கத்தை பொருளாதார சுரண்டலை மேற்கொண்ட எதிரிகளை களமாடி இங்கே நம்முடைய நிகழ்வாக இருக்கின்ற ஐயாவோடு களத்தில் நின்றவர்கள், உறவுகள், மாணவ செல்வங்கள், தமிழ் உறவுகள் அனைவருக்கும் மாலை வணக்கத்தினை தெரிவித்து,
நிகழ்ச்சியில் தான் இருக்கேன் தோழர். நீங்கள் எங்கே இருக்கீங்க தோழர்? இருக்கேன் தோழர், நிகழ்ச்சியில் இருக்கிறேன்னு சொன்னால் தான் அரங்கத்தில் இருக்கிறேன்னு அர்த்தம். அரங்கத்தில் தான் இருக்கேன் தோழர். நீங்கள் எங்கே இருக்கீங்க? நீங்கள் எங்கே இருக்கீங்க தோழர்?
நாங்களெல்லாம் மாணவனாக பல்கலைக்கழகத்தில் அண்ணாமலையிலே கல்வி பயின்ற பொழுது திராவிடர் கழகத்திலே ஈர்க்கப்பட்டு அதிலே களமாடியவர்கள். அப்பொழுது ஐயாவுடைய பெயர் புரட்சியாளர், தமிழ் தேசியத்திற்கு அன்றைக்கே வித்திட்ட தோழர் தமிழரசன் உள்ளிட்டவர்களெல்லாம் நாம் கேட்கக்கூடிய ஒரு வாய்ப்பு அங்கே கிடைத்திருக்கிறது. ஆனால் சித்தாந்த அடிப்படையிலே திராவிடம் என்ற ஒரு சொல்லாடலிலே என் தந்தையார் அந்த திராவிடத்தோடு தொடர்புடைந்த காரணத்தினால் அதிலே ஒரு ஏறக்குறைய என்னுடைய கல்லூரி வாழ்க்கையிலே நிறைவு செய்யக்கூடிய ஒரு நிலைப்பாடு இருந்தது. அதற்கு பிறகு வரலாற்று பதிவுகளை படிக்கின்ற பொழுது என்னென்ன நிகழ்வுகள் தமிழக மண்ணிற்கு இடர்பாடுகளை, இடையூறுகளை தந்திருக்கிறது என்று படிக்கின்ற பொழுது இந்த திராவிடம் என்ற சொல்லாடல் என் மக்களை, என் மண்ணை, என் மொழியை ஒரு கருவியாக பயன்படுத்தி கொண்டு தன்னை மேலோற்றி வைத்துக் கொண்டிருக்கிறது என்பதை உணரக்கூடிய ஒரு வாய்ப்பு, நிலைப்பாடு எனக்கு தோன்றியது. அந்த அடிப்படையிலே 1983 கொழும்பிலே தமிழர்களை வெட்டி தமிழன் கறி கிடைக்கும் என்று சொல்லிக் கொண்டிருந்த காலத்திலே நான் முது அறிவியல் வேதியியல் பல்கலைக்கழகத்திலே படித்துக் கொண்டிருந்தேன். அன்று ஒரு வாரம் புகைப்பட கண்காட்சி நடத்தி ஈழ மக்களுக்காக அன்று ஆயிரக்கணக்கான ரூபாய் நிதி என்பது ஒரு பெரிய தொகை. அதிலே கூட நாங்கள் கலக்கின்ற பொழுது அங்கே கூட்டுகின்ற துப்புரவு பணியாளர்கள் வருகின்ற பொழுது அவர்கள் முந்தானியில் அனைத்து பணத்தையும் எடுத்து உள்ளார போடுவாங்க.
மக்களுடைய சிந்தனைக்காக ஒரு செய்தி இது. துப்புரவு தொழிலாளராக அண்ணாமலை பல்கலைக்கழகத்தை பணியாற்றுகின்ற பெருமக்கள், தாய்மார்கள் தன்னுடைய முந்தானையில், அப்போ முந்தானையில் தான் பணம் இருக்கும். இப்போ தான் எல்லாரும் பை, கல்யாணமாக இருந்தாலும் மாமியா பை வச்சுக்கிட்டு தான் நிற்கிது பின்னாடி. அப்போ முந்தானை மட்டும்தான். அந்த முந்தானையில் இருக்கிற பணத்தை எடுத்து மொத்தமாக போடுவாங்க. புலிகளுடைய தலையை கோதி விடுவாங்க, எண்ணெய் இருக்காது, எண்ணெய் தடவுப்பான்னு கோதி விட்டு போவாங்க. அதே ஒரு பேராசிரியர் வந்தாருன்னா அவருடைய பணப்பை, மணிப்பரசுன்னு சொல்லுவோம், அதை எடுத்து அதுலேருந்து ஒரு 10 ரூபாய் எடுத்து போடுவார். பணம் இருக்கும், ஆனால் அதை தான் போடுவார். இப்படி இருக்கின்ற ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக எந்த விதமான தொடர்புகளும் வாய்ப்பு வசதி இல்லாத காலத்திலே ஐயா நம்முடைய தந்தையார் கலிபெருமாள் அவர்கள் இந்த களத்திலே நின்று களமாடி இருக்கிறார்கள். நான் ஒரு முறை இங்கே வந்திருக்கிறேன், மாணவனாக இருக்கின்ற பொழுது நினைக்கிறேன். ஆனால் அந்த நினைவலைகள் நமக்கு இல்லாமல் வந்து பேசியிருக்கிறேன்னா அவருடைய பிள்ளைகளோடு பேசியிருக்கிறேன். இன்று அந்த வாய்ப்பு சுழற்சி சக்கரம் என்பார்கள், ஒரு சுழற்சி மேலே போயிட்டு வரும். எளிய மக்களெல்லாம் அரசியலை பயன்படுத்தி, நான் சொன்னதை போன்று இந்த மொழியை பயன்படுத்தி நாற்காலியிலே அமர்த்தப்பட்டவர்களெல்லாம் இன்றைக்கு தமிழகத்தை விலை பேசக்கூடிய கோலச்சக்கூடிய நிலையிலே ஒரு மக்களுக்காக போராடிய ஒரு பெரும் புரட்சியாளர் இங்கே நமக்கு ஒரு ஆயுதமாக, நமக்கு ஒரு பாடமாக இங்கே விதைக்கப்பட்டிருக்கிறார். எனவே இந்த வாய்ப்பிலே கலந்து கொள்ளக்கூடிய ஏற்பாட்டினை செய்து தந்த ஐயா அவருடைய மகனார் அவர்களுக்கு எங்களுடைய நாம் தமிழர் கட்சி சார்பாக வாழ்த்துக்களையும் நெஞ்சார்ந்த புரட்சி வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்வதோடு, அந்த கனவுகளை நிச்சயமாக அறம் தோற்கின்ற பொழுது மரம் வெல்லும் என்று கூறுவார்கள்.
இருக்காரு செந்தமிழ்
தந்தை செல்வா அறத்தை கையில் எடுத்தார்.
அமைப்பு வேற கேட்டுங்க. அவர்
சிங்கள காடைகளோடு அறத்தோடு போராடினார். அறம் தோற்றுகின்ற பொழுது தம்பி பிரபாகரன் ஆயுதத்தை கையேந்தினார், தோக்கை தூக்கினார்.
மாவட்ட செயலாளர் அவர் மணிவாசகம்.
தோக்கி ஏறக்குறைய 35 ஆண்டுகள் அங்கே களமாடி இன்றைக்கு மௌனிக்கின்ற நிலையிலே நாம் தமிழர் கட்சி அறத்தை கையில் எடுத்திருக்கிறது. எனவே ஐயா அவருடைய நினைவிடத்திலிருந்து நான் பேசக்கூடிய வாய்ப்பு கிடைக்கின்ற பொழுது ஐயா மீது சத்தியமிட்டு இந்த மண்ணிலே தமிழ் மொழியையும் தமிழ் மண்ணையும் தமிழ் வளத்தையும் தமிழர்களையும் காக்கக்கூடிய ஒரு எதிர்காலம் அமையும் என்ற உறுதியேற்று நன்றி கூறி நிறைவு செய்கிற நன்றி, வணக்கம்.